Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை ஒன்பது கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய எட்டு கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு தொட்ட காரியம் எல்லாம் சிறப்பா இருக்க போகுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, உங்களால முடியாதுங்கிற விஷயம் இந்த மாதம் கிடையாது. எதனாலும் தைரியமா செய்யலாம். சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க செய்யவா வேண்டாமா அப்படிங்கிற யோசனை மட்டும் வேண்டாம். ஃபர்ஸ்ட் உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. நீங்க எதுக்கு மற்றவங்ககிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு இதை செய்யவா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்த வந்து செயல்படுத்தணும் அவசியமே இல்லை. ஏன்னா இந்த மாசத்துல வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்து செயல்படும் போது பாத்தீங்கன்னா இயல்பாகவே பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கையில காசு இல்லை அப்படிங்கிற தன்மை மாறி எனக்கு ஏற்ற மாதிரி காசு இருக்குப்பா, எனக்கு என்ன தேவையோ அதை நான் செயல்படுத்திக்கிறேன், நான் வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கலாம். அதே போல வந்து பதினேழாம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட உங்களுடைய லைஃப்ல ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்தேன், இது கிடைச்சா நல்லா இருக்கும், இது வந்துருச்சுன்னா நான் என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடுவேன், இந்த உறவு எனக்கு கிடைச்சிருச்சுன்னா என்னால ஒரு ஸ்டடி பண்ண முடியும், ஏன்னா நான் அந்த உறவு மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன், இந்த பொருள் மேல நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்க உயிர் காரகத்துவத்தை எடுத்தாலும் சரி, அல்ல உயிர்கள் உயிரற்ற காரகத்துவத்தை, காரகத்துவம்னா என்ன அர்த்தம்னா ஒரு பொருள் ஒரு உயிர் அப்படிங்கிற சூழ்நிலை தான் நம்ம காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க எந்த விஷயத்தை ரொம்ப அதிகமாக விரும்புனீங்க, எந்த விஷயம் உங்களை அதிகமாக காயப்படுத்தியதோ அந்த விஷயத்துக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களை காயப்படுத்தின நபராக இருந்தா உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. உங்களை விட்டு விலகுன நபராக இருந்தா அவங்க தேடி வந்து பேசுவாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அதே போல நம்ம வந்து போன வட்டம் நம்மளுடைய புரட்டாசி மாத பலன்னு சொல்லியிருந்தோம். நம்மளுடைய சிம்ம ராசியில பூர நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல இருக்கீங்க, உங்களால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியல, எதை எடுத்தாலுமே போராடுறீங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க, ஒரு அறுபது நாளா ஏண்டா சாமின்னு இருக்கோம் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு ஏகப்பட்ட பேர் கால் பண்ணி, ஐயா எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழுத்தம் இருக்கு, அவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதற்கு தீர்வும் பல நபர்களுக்கு நம்ம வந்து யூடியூப் சேனலை நம்மளுடைய சேனல்லேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டவங்களுக்குலாம் நான் முடிஞ்ச அளவு ஃபீட்பேக் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதற்கான வழிபாடு கொடுத்துருப்பேன். அப்படி வழிபாடு கிடைக்காதவங்க திரும்ப எனக்கு ஒரு தடவை அனுப்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் திரும்ப கண்டிப்பாக கொடுப்பேன். அதே போல் வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்குங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் ஏதாவது வீடு கட்டலாம் ஐடியா பண்ணுறீங்க அல்லது வீடு வாங்கணும்னு ஐடியா பண்ணுறீங்கன்னா கிரகங்கள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்பு அல்லது வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உண்டாக போகுது. கெட்டின வீடை வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பொதுவாகவே கெட்டின வீடை வாங்கினா வெற்றி. சும்மா உட்காந்து பார்த்து நிதானமா பண்றதை விட நீங்க கெட்டின வீடை வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், சிம்ம ராசிக்காரங்க வாஸ்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். வாஸ்து மட்டும் உறுதியா சிறப்பா இருந்தா உங்களுக்கு கிரகங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுத்தாலும் உங்களுடைய வாஸ்து உங்களை நிலைப்படுத்தும், உங்களை அற்புதமான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல வேலையில ரொம்ப அழுத்தம் இருக்கு, ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு வேலையில உள்ள அழுத்தம் குறைய போகுது. ஒரு டாமினேஷன், நீங்க என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்தாலும் சரி, நீங்க அப்படியே பக்காவா என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஒரு வேலையை முடிக்கணுங்கிறக்காண்டி உங்க டயத்தை அதிகம் நேரம் ஒதுக்குவீங்க. அதாவது சில பேர்லாம் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, ஒரு பத்து மணி நேரம் வேலை பார்க்காங்கன்னா நீங்க ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் உங்களுடைய அலுவலகத்துக்காண்டி உங்களுடைய வேலைக்காண்டி நீங்க நேரம் அதிகமா செலவழிப்பீங்க. செலவழிச்சு பக்காவா எவிடன்ஸ், அதாவது ஓகே நாளைக்கு நம்ம முடிக்க போறோம்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு போற விஷயத்த, அதாவது என்ன சொல்லுவோம்னா, கஷ்டப்பட்டு கா காத்திருந்து செஞ்சவனுக்கு நேத்து வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க பார்த்தியா, பழைய போட முடியாது, அதை வந்து வெளிப்படைய சொல்ல முடியாது. அதனாலதான் இப்படி நாசுக்கா சொல்றேன். அதே மாதிரிதான் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு பார்த்த விஷயத்த சாதாரணமா சும்மா வேடிக்கை பார்த்தவன் வந்து என்ன பண்ணுவான், வாங்கிட்டு போயிடுவான். அப்ப அந்த இடத்துல ஒரு டிப்ரெஷன்ல இருப்பீங்க. அந்த டிப்ரெஷன் இன்னுமே காலியாக போகுது. உங்களுக்கு மன அழுத்தம் விலக போகுது. நல்ல மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்க போகுது. பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல பதினேழாம் தேதியிலிருந்து ஒரு இருபத்தி ஆறாம் தேதி வரை மட்டும் நம்முடைய சிம்ம ராசினியர்கள் கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய மனசுல உள்ள அத்தனை விதமான செயல்பாடுகளையுமே இந்த கோச்சார கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில உறுதியாக உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கும் என்பது உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக இருபது சதவீதம் உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.